ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து செவ்வாழை வளர்ப்பு பற்றி நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் ரஸ்தாளி வாழை வளர்ப்பு பற்றி சொல்லியிருப்பேன். சேம் அதே இது மாதிரியே தான் இதுக்கும். ஆனால் இதுக்கு வந்து உரம் வந்து ஒரு 2 மந்த்ஸுக்கு ஒன்ஸ் வந்து நீங்கள் வைக்கணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா க்ரோத் நல்லாயிருக்கும். அடிக்கட்டு நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பெருசாக வரும். நீங்கள் இதுக்கு வந்து சொட்டு நீர் டியூப்பு போட்டால் தண்ணி பாய்க்கணும்னு அவசியம் இல்லை. நார்மல் தண்ணி இந்த ட்ரிப்பில் வந்து அட்ஜஸ்டபுள் ட்ரிப்பில் கொடுத்தீங்கன்னாவே போதும். நீங்கள் சப்போஸ் வீட்டு யூஸ்க்கு வச்சுக்கிறீங்க அப்படின்னா கழிவு நீர் போகிற இடத்த வச்சிங்கன்னா போதும். மொதல் செவ்வாழை பொறுத்த வரைக்கும் கிழங்கு வந்து கொஞ்சம் ஆழமாக வச்சுருங்க. ஏன்னா அது அடிக்கட்டை வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக வரும். அதில் அது அவ்வளோ பெரிய மரத்தை வந்து வெயிட்டை தாங்கணும். அதனால் கொஞ்சம் ஆழமாக பறித்து வச்சுக்கோங்க. வைக்கும்போது நீங்கள் எதுவும் உரம்லாம் எதுவுமே கொடுக்க வேணாம். நார்மல் பறித்து வீட்டு கழிவு மட்டும் போட்டு வைங்க. ஒரு 5-6 இலை வந்ததுக்கப்புறம் அதுக்கே ஒரு 1.5 மந்த்துக்கு ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு வந்து உரம் வைக்கலாம். உரம்னா மாட்டு சாணம், இல்லையா நம்மளுக்கு வீட்டு காய்கறி வேஸ்ட்டு, அது மாதிரியே இலை தழை அதெல்லாம் வந்து கொடுக்கலாம். செவ்வாழை பொறுத்த வரைக்கும் வந்து க்ரோத்து வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் இருக்காது, கொஞ்சம் ஸ்லோ க்ரோத்தாக இருக்கும். ஏன்னா அது இதோட இயர் வந்து 1.5 இயர்ஸ் வந்து ஆகும். அதாவது 1.5 வருஷத்துக்கு பக்கமாக ஆகும் காய் வர்றதுக்கு. நீங்கள் 2 மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து உரம் வச்சிங்கன்னா கொஞ்சம் எடை அதிகமாக வரும். பழம் வந்து அதில் சைஸ் வந்து பெருசாக வரும். அதனால் வந்து நீங்கள் கோழி எரு கூட யூஸ் பண்ணலாம். கோழி எரு நான் இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன் பாருங்கள். மண் மாதிரியா அப்படியே கருப்பு கலரில் ஆயிரும். அது மாதிரி பவுட்ரு மாதிரி ஆனதுக்கப்புறம் நீங்கள் கோழி எரு பசலாம் போடலாம். நான் இந்த செவ்வாழைக்கு வந்து ஃபுல்லாக வந்து கோழி எரு மட்டும்தான் வச்சுருக்கிறேன், வேறு எதுவும் வைக்கல. அதுவும் வந்து ஒரு 3 டைம்ஸ் வச்சுருப்பேன். இந்த மரத்துக்கு வந்து ஒரு 5 மந்த்ஸ் ஆகுது. ஸ்டார்டிங்கில் ஒரு 2 மந்த்ஸில் வந்து கோழி எரு ஒரு தேங்காய் தொட்டியில் அளவுக்கு தான் கொஞ்சமாக வச்சேன். அதுக்கப்புறம் ஒரு அரை கிலோவாக சேர்த்து சேர்த்து வச்சேன். உரம் வச்சோடனே அதுக்கு உடனே தண்ணி கொடுத்துடணும். ஒரு 1 வீக்ஸ் தண்ணி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதோடய க்ரோத் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கிறது தெரியும். அதே மாதிரியே இலை கீழே தொங்குது அப்படின்னு எதுவும் அறுக்க வேணாம். நீங்கள் வாழையை வேஸ்ட்டு இருந்துச்சுன்னா அந்த நார் போட்டு அந்த கீழே தொங்குற மட்டையை இழுத்து கட்டிடுங்க. அது சப்போஸ் காஞ்சி போயிடுச்சுன்னா மட்டும் அறுத்துடுங்க, இல்லைன்னா அது வரைக்கும் அறுத்தெடுக்க வேணாம். இப்படியே நீங்கள் ரெகுலராக பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னாவே அது வாழை நல்லா சூப்பராக வரும்.